Smart Ideas CA Initiative, question number 81 to 90. இந்த 81 to 90 உங்களுக்கு 2A மெயின்ஸ்ல எங்க கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் கவர் ஆகுது. So welcome to the session. Tamil Nadu குறைக்கடத்தி மற்றும் மேம்பட்ட மின்னணு கொள்கை 2024, ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டில் தமிழகம், மின்சார கார் உற்பத்தி நிலையம், Umagine 2024, Umagine 2023, விண்வெளி நிலையம், தனியார் ஏவுதளம், 3D அச்சிடப்பட்ட இன்ஜின், சிறிய செயற்கைக்கோள் ஏவுதல் வாகனங்கள். தமிழ்நாடு விண்வெளி தொழில் கொள்கை 2024. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு குறைக்கடத்தி மற்றும் மேம்பட்ட மின்னணு கொள்கை 2024 தொடர்பான பின்வரும் அறிக்கைகளை கவனிக்க. Tamil Nadu Semiconductor and Advanced Electronic Policy 2024. 2030ற்குள் இந்தியாவின் மின்னணு ஏற்றுமதியில் 30% பங்களிப்பை அளிக்க வேண்டும். Contribute 30% of export market. SIPCOT நிலத்தில் 100% முத்திரை வரி விலக்கு, ஸ்டாம்ப் டியூட்டி எக்ஸம்ஷன். இதுல என்ன ஆப்ஷன் கரெக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா டூ ஒன்லி. ஏன் டூ ஒன்லி அப்படிங்கிறத சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து 2030ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவின் மின்னணு ஏற்றுமதியில் 30% பங்களிக்க வேண்டும் அப்படின்னு வச்சிருக்காங்க. கரண்ட் டார்கெட்டே 30%. ஸோ 2030 எவ்வளவு அப்படின்னா 40%. ஓகே, சிப்காட் நிலத்தில் 100% முத்திரை வரி விலக்கு. ஸ்டாம்ப் டியூட்டி அப்படிங்கிறது வந்து நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போயிருந்தோம் அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து ஒருத்தர் இருந்து இன்னொருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்றோம், இல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து நம்ம பேருக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்றோம் அப்படின்னா அந்த ஸ்டாம்ப் டியூட்டி அப்படிங்கிறத வந்து போடுவாங்க. இதுல இந்த நிறுவனங்கள் வந்து இங்க நிலங்களை வாங்குச்சு அப்படின்னா இதற்கு ஸ்டாம்ப் டியூட்டியே கிடையாது. 100% வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துட்றாங்க. இது போக 2 லட்சம் திறன் வாய்ந்த பணியாளர்களை உருவாக்குறது இவங்களோட இலக்கா இருக்குது. அதன் பிறகு 50% வந்து கேபெக்ஸ்ல வந்து பினான்சியல் அசிஸ்டன்ஸ் கொடுக்குறாங்க. அது என்ன கேபெக்ஸ் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து இங்க இவி இண்டஸ்ட்ரியை உருவாக்குறோம் அப்படின்னா அந்த கட்டமைப்புகள், அதாவது அந்த இண்டஸ்ட்ரிக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் தேவை, அந்த இண்டஸ்ட்ரிக்கான மெஷினரிஸ் தேவை, அந்த இண்டஸ்ட்ரிக்கான சார்ஜிங் போர்ட் தேவை, எலக்ட்ரிசிட்டி தேவை, வாட்டர் தேவை. இதே மாதிரி வந்து என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து முதலீடு பண்றாங்களோ அந்த முதலீட்டுல வந்து 50% வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கணும். மீதி 50% தொடங்கப்படக்கூடிய நிறுவனம் போடணும். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏற்றுமதியோட கான்ட்ரிபியூஷன் 40%, அது மட்டும் தவறு. ஸோ டூ ஒன்லி அப்படிங்கிறது வந்து correct. Okay. Tamil Nadu ranks in the Export Preparedness Index released by NITI Aayog. NITI Aayog வெளியிட்ட ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டில் தமிழகம் எந்த இடத்தை பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியும். First place. Export Preparedness Index அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு 10+ இண்டெக்ஸ் யார் ரிலீஸ் பண்றா அப்படின்னா, சாரி, 10 இண்டெக்ஸ் யார் ரிலீஸ் பண்றா அப்படின்னா நிதி ஆயோக் ரிலீஸ் பண்றாங்க. இந்த நிதி ஆயோக் ரிலீஸ் பண்ணக்கூடிய இந்த எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்னஸ் இண்டெக்ஸ் அப்படிங்கிறதுல வந்து தமிழ்நாடு வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் மேனுஃபேக்சரிங் ரூட்ல வந்து டாப்பா இருக்குது. எலக்ட்ரானிக்ஸோட மார்க்கெட் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா நியர்லி 30.8% ஓவரால் கான்ட்ரிபியூஷன். சரிங்களா? பெரிய அளவில் யாருக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்கன்னா யூஎஸ், யூஏஇ போன்ற நாடுகளுக்கு, யூகே, நெதர்லாந்து போன்ற நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஓகே, இந்த எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்னஸ் இண்டெக்ஸ் வந்து எதன் அடிப்படையில் உருவாக்குவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாலிசி, ரெண்டாவது வந்து பிசினஸ் எக்கோசிஸ்டம், மூன்றாவது வந்து எக்ஸ்போர்ட் பெர்ஃபார்மன்ஸ். சரிங்களா? Policy, business infrastructure, export performance, இதே மாதிரிலாம் வச்சு தான் அந்த எக்ஸ்போர்ட் பாலிசியை வந்து டிக்ளேர் பண்றாங்க. அதாவது உதாரணத்துக்கு மெப்ஸ்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, இதே மாதிரி மெப்ஸ் போன்ற சிஸ்டங்களை உருவாக்கி வச்சிருக்காங்களா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதுல எந்த அளவுக்கு அவுட்புட் இருக்குது, பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. ஸோ இது ஞாபகத்தை வச்சுக்கோங்க, கேட்கப்படலாம். அதுவும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் மேனுஃபேக்சரிங் மார்க்கெட்ல வந்து டாப்பா இருக்குது, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குது. சரிங்களா? அண்ட் வின்ஃபாஸ்ட் ஆட்டோ லிமிடெட் மின்சார கார் உற்பத்தி நிலையம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை பத்தி கேட்டிருக்காங்க. இது தூத்துக்குடியில் அமைச்சிருக்கு. இது ஒரு வியட்நாம் பேஸ்டு மேனுஃபேக்சரர். சரிங்களா? Vietnam based company. இவங்களோட கெப்பாசிட்டி எவ்வளவுன்னு பார்த்தோம் அப்படின்னா வருடத்திற்கு வந்து 1,50,000 வாகனங்களை நாங்கள் உருவாக்குவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களோட எண்ணம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து இவி எக்கோ சிஸ்டத்தை வந்து அதிகப்படுத்துறது, based on semiconductor policy, EV policy, இதே மாதிரி பாலிசி அடிப்படையில் வந்து இதை உருவாக்கியிருக்காங்க. இதோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தோம்னா advance development of green transportation. Example வந்து ரினியூவபிள் எனர்ஜி சோர்ஸுக்கு மாறுங்க, ரினியூவபிள் எனர்ஜி மூலமா வந்து எல்லாத்தையுமே ரன் பண்ணுங்க அப்படின்னு வந்து உலக அளவில் சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா இந்தியா 2070க்குள்ள வந்து நெட் கார்பன் அப்படிங்கிற அளவை வந்து ஜீரோவா கொண்டு வரணும் அப்படிங்கிற டார்கெட். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகே, தேர்ட் கொஸ்டின் முடிஞ்சுட்டு ஃபோர்த் கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சமீபத்தில் நடத்தப்பட்ட இமேஜின் நிகழ்வு 2024 எந்த துறையுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இமேஜின் மாநாடு அப்படிங்கிறது வருட வருடம் நடைபெற்று இருக்குது. இது எந்த துறையோட தொடர்புடையது அப்படின்னா IT sector. சரிங்களா? IT sector தொடர்புடையது. ஸோ IT ministry வந்து இதற்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு துறையா இருக்குது IT ministry. இப்ப ரீசெண்டா நடந்து முடிஞ்சிருக்கு. இதோட பார்ட்னர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா 2024 இவங்களோட பார்ட்னர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா நாட்டோட இணைஞ்சு தமிழ்நாட்டில் வந்து இந்த இமேஜின் மாநாடு அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. இந்த செஷனோட ரொம்ப முக்கியமான நோக்கம், அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா unleash the potential of AI. என்னென்ன செக்டார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹெல்த் கேர் செக்டார்ல, சரிங்களா? ஹெல்த் கேர் செக்டார்ல பெர்சனலைஸ்டு வெல்னஸ்ல வந்து வெல்னஸ் இதுல வந்து ஏஐ வந்து எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதோட இன்னொரு ஏம் என்னன்னா தமிழ்நாடு வந்து ஐடி ஹப்பா கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது இன்னொரு ஏமா இருக்குது. சரிங்களா? ஓகே, அதுவும் அதுக்கு அடுத்த கொஸ்டினும் வந்து இமேஜின் தான் வரும். அந்த இமேஜின் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இமேஜின் 2023 கூட்டாளர் நான் போன கொஸ்டின் சொல்லியிருப்பேன். இமேஜின் 2024 யாரோட நடத்துறாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவோட ஒரு ஹெல்ப்ல நடத்துறாங்க. இமேஜின் 2023 யாரோட ஹெல்ப்ல நடத்துனாங்க அப்படின்னா பிரான்ஸ்ல நடத்துறாங்க. ஆப்வியஸா உங்களுக்கு இதுல தெரியாத போது ஐடி இண்டஸ்ட்ரிக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் இந்த இமேஜின் மாநாட்டில் பேசுவாங்க. ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுக்கோங்க. இந்த எக்ஸிபிஷன் என்ன பண்ணுவாங்கன்னா புது புது டெக்னாலஜி, புது புது சாஃப்ட்வேர் வந்து ஷோகேஸ் பண்ணுவாங்க. அதுல வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட், ஆண்டர்பிரனர்ஸ் இவங்கெல்லாம் வந்து அதை வந்து அக்வயர் பண்றது, அதை வந்து எப்படி தங்களோட இண்டஸ்ட்ரிக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. பெரும்பாலும் இது எங்க தான் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நந்தம்பாக்கத்துல நடக்குது. நந்தம்பாக்கம். சரிங்களா? ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த இமேஜின் 2023ஓட தீம் மட்டும் எழுதிக்கிடுங்க. Live the Future behind, leave the future behind. அதாவது வந்து எதிர்காலத்தை வந்து அப்படி எதிர்காலத்துல வந்து விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க, பின்னாடி விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? Leave the future behind. பெரும்பாலும் என்ன AI, ML போன்றவை தான் வந்து இதற்கு காரணமா இருக்குது. AI, ML, block chain போன்ற இது கொஞ்சம் ஞாபகம் இருக்குது உங்களுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா இந்த நிறுவனத்தை பத்தி கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நீங்க எழுதுறேன் CEET, இந்த நிறுவனத்தை பத்தி கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் இருக்குது. சரிங்களா? ஓகே. அடுத்து இஸ்ரோவின் இரண்டாவது விண்வெளி நிலையம் எங்க அமைந்துள்ளது? இஸ்ரோ செகண்ட் ஸ்பேஸ் போர்ட் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. இது ரெகுலரா நியூஸ் வாட்ச் பண்றவங்களுக்கு கட்டாயமா தெரிஞ்சிருக்கும். குலசேகரப்பட்டினம். குலசேகரப்பட்டினம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்குது. சரிங்களா? தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்குது. இது பெரும்பாலும் என்ன காரணத்துக்காண்டி இது உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா SSLV அப்படிங்கிற ராக்கெட்டை ஏவுறதுக்காக உருவாக்கியிருக்காங்க. இது டேரக்டர் ஸ்ரீஹரிகோட்டாவோட வந்து கொஞ்சம் ஈக்குவேட்டர்ல வந்து ரொம்ப க்ளோஸா இருக்குது அப்படிங்கிறனால இது வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வருடத்திற்கு வந்து 24 லான்ச் பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களோட ஒரு எய்மா இருக்குது. ரீசெண்டா நியமிக்கப்பட்ட இஸ்ரோ தலைவர் பெயரை பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே. அதற்கப்புறம் செவன்த் கொஸ்டின். இந்த கொஸ்டின்ல என்ன இருக்குது அப்படிங்கிற பார்க்கலாம். இதுவும் பேசுறான் எதை பத்தி தான் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த லான்ச்சிங் விஷயங்களை வச்சு தான் வரும். இந்தியாவின் முதல் தனியார் ஏவுதளமான தனுஷ் எந்த ஏவுதளத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டாங்க. India's first private launch pad called Dhanush located at which site அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்ன சைட்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர், ஸ்ரீஹரிகோட்டா. ஸ்ரீஹரிகோட்டா ஆந்திரால இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இது யாரோட லான்ச் பேட்? ஏன்னா இங்க கொடுத்துருக்காங்க பார்த்தா தனியார் பிரைவேட்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பிரைவேட் கம்பெனியோட லான்ச் பேட். அந்த கம்பெனி பேர் என்னன்னு பார்த்தோம்னா அக்னிகுல். இது ஒரு ஸ்டார்ட் அப். IIT மெட்ராஸோட இன்குபேட்டர்ல, ரிசர்ச் பார்க்கில் உள்ள இன்குபேட்டர்ல இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் அக்னிகுல். இவங்க தனியாக லான்ச் பேட் வச்சிருக்காங்க. இவங்களோட லான்ச்சஸ் பத்தி பின்னாடி ஒன்று பார்க்கலாம். சரிங்களா? இவங்களோட லான்ச்சஸ் பத்தி பின்னாடி ஒன்று பார்க்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே. அடுத்து 88வது. இந்த 88வது என்ன அப்படின்னா பின்வருவனவற்றுள் ஒற்றை துண்டு 3D அச்சிடப்பட்ட என்ஜின் உலை, அதாவது வந்து ஒரே ரா மெட்டீரியல் வந்து உருவாக்கப்பட்டது. சரிங்களா? அது என்னன்னு பார்த்தோம்னா அக்னிபான் சார்டட். நான் இதை தான் வந்து பின்னாடி பார்ப்போம்னு சொன்னேன். World first rocket with single piece 3D printed engine அப்படின்னு சொல்லிருக்காங்க. 3D அச்சிடப்பட்ட என்ஜின் கொண்ட உலகின் முதல் ராக்கெட் அக்னிபான் சார்ட். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை யார் உருவாக்கியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அக்னிகுல் அப்படிங்கிற நிறுவனம். சரிங்களா? அக்னிகுல் அப்படிங்கிற நிறுவனம் உருவாக்கியிருக்காங்க. அக்னிகுல் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், IIT மெட்ராஸ்ல வந்து இருந்த ஒரு நிறுவனம். இது பிரைவேட்லி ஓன் லான்ச் பேடு. எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஸ்ரீஹரிகோட்டால இருந்து இது ஏவப்பட்டிருக்கு. அதாவது இது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதோட ஃபியூவல் ப்ரொபலன்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா liquid oxygen and aviation turbine fuel. Aviation turbine fuel அதாவது வந்து ஃபிளைட்ல செயல்படுத்தக்கூடிய ஆயில். சரிங்களா? ஆயில். அது போக வந்து லிக்விட் ஆக்சிஜன். மேக்ஸிமம் வந்து இப்போ கிரையோஜெனிக் தான் வந்து லைம் லைட்ல இருக்குது. கிரையோஜெனிக்னா என்னங்கிறத வந்து நான் லேட்டரா சொல்றேன். இது இந்தியாவிலே வந்து ஃபர்ஸ்ட் ஓனடு லான்ச் பேடு ஸ்ரீஹரிகோட்டால அமைஞ்சிருக்கு. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த கம்பெனி அமைஞ்சிருக்கு அப்படின்னா அக்னிகுல் காஸ்மாஸ். அக்னிகுல் ஏவன வந்து ஃபர்ஸ்ட் ராக்கெட் என்னன்னா அக்னிபான் சார்டட். இது வந்து 3D பிரிண்டட்ல உருவாக்கப்பட்ட ஒரு இன்ஜின். ஓகே. அடுத்து பின்வருவனவற்றுள் எந்த செயற்கைக்கோள் ஏவுதல் வாகனங்களுக்காக பிரத்யேகமாக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி ஒரு 2-3 கொஸ்டின் முன்னாடி சொல்லியிருப்பேன். குலசேகரப்பட்டினம் ஸ்பேஸ் போர்டு தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. எஸ்பெஷலி வந்து SSLV வந்து ஏவுறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. SSLV அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஸ்மால் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள். சரிங்களா? ஸ்மால் Satellite Launch Vehicle அப்படிங்கிறது வந்து இதோட விரிவாக்கமா இருக்குது. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், PSLV கேள்விப்பட்டிருப்பீங்க, GSLV அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ SSLV உங்க ஞாபகம் இருக்கான்னு தெரியல. 2017 2016 சமயத்தில் வந்து ரிஃபாத் ஷாருக் அப்படின்னு ஒரு பையன் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நேனோ சேட்டலைட் வந்து கண்டுபிடிச்சிருவான். அந்த நேனோ சேட்டலைட் தான் வந்து கலாம் சேட்டலைட் அப்படின்னு பின்னாடி அழைக்கப்படுது. ஸோ இதே மாதிரி சேட்டலைட் வந்து நிறைய மாணவிகள், அரசு பள்ளி மாணவிகள்லாம் உருவாக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதே மாதிரி SSLV மூலமா இதை வந்து நம்ம ஸ்பேஸ்ல ஏவலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதோட பேலோடு கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா 500 கிலோகிராம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 500 கிலோகிராமுக்குள்ள எந்த ஒரு பொருளையும் இந்த ஏவுதளத்தின் மூலமாக, இந்த ராக்கெட் மூலமாக ஏவலாம். சரிங்களா? Okay, last and final question. இதுவும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஸ்பேஸ் ரிலேட்டடான கொஸ்டின் தான். அது என்னங்கிற பார்க்கலாம். தமிழ்நாடு விண்வெளி தொழில் கொள்கை 2024 செயல்படுத்தும் நிறுவனம் எதுன்னு கேட்கறாங்க. Implementing agency of Tamil Nadu Space Industrial Policy 2024 அப்படின்னு. இதை செயல்படுத்தக்கூடிய நிறுவனம் அப்படின்னு பார்த்தோம்னா டிட்கோ. சரிங்களா? தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, 1965. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏரோஸ்பேஸ் செக்டார், அதாவது ஸ்பேஸ் செக்டார்ஸை வந்து இன்னும் அதிகப்படுத்தணும், இதுல வந்து growth அதிகப்படுத்தணும், ரிசர்ச்சை வந்து அதிகப்படுத்தணும். அதற்கப்புறம் வந்து நிறைய சேட்டலைட்ஸ், அந்த சேட்டலைட்ஸ் வந்து ஃபாரின் டெவலப்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாகவும் ஃபாரின்ல இருந்து வரக்கூடிய சேட்டலைட்டை நம்மளால வந்து குறைந்த விலையில வந்து ஏவ முடியும் அப்படிங்கிறதையும் உருவாக்கியிருக்காங்க. நான் கிரையோஜெனிக் சொல்றேன்னு சொன்னேன். கிரையோஜெனிக் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பொருளை வந்து குறைஞ்ச வெப்பநிலையில, அதாவது வந்து ஒரு 10 டிகிரி செல்சியஸ், ஒரு 5 டிகிரி செல்சியஸ், இதே மாதிரி குறைந்த வெப்பநிலையில வந்து அந்த பொருள் எப்படி வந்து பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிறத அழைக்கக்கூடியதை வந்து கிரையோஜெனிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரையோஜெனிக் ஃபியூயல் வச்சு நம்ம வந்து நீங்க திரவ ஹைட்ரஜன், திரவ இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கலாம். சரிங்களா? திரவ ஹைட்ரஜன் போன்ற விஷயங்கள்லாம் வந்து ராக்கெட்ல ப்ரொபலண்டா பயன்படுது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுதான் வந்து என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா ஹைட்ரஜன் இதே மாதிரி விஷயங்கள்லாம். சரிங்களா? இதை தான் வந்து கிரையோஜெனிக் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன, ஹைட்ரஜன் வந்து குறைந்த வெப்பநிலையில எப்படி பிஹேவ் பண்ணுது, அதன் மூலமா நம்மளுக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்னு பார்க்கக்கூடியது வந்து கிரையோஜெனிக் டெக்னாலஜி. இது மேக்ஸிமம் வந்து தமிழ்நாடு, இந்தியாவோட இஸ்ரோல ஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியில வந்து பெரிய அளவில் பயன்படுத்தப்படுது. நிறைய பேர் உழைச்சிருக்காங்க. அப்துல் கலாம் இருந்து இப்ப இருக்கக்கூடிய இப்போ ஒரு இஸ்ரோ தலைவராக உருவாக்கிருக்காங்க அவர் வரை எல்லாமே இந்த கிரையோஜெனிக் கான்செப்ட் வந்து உழைச்சிருக்காங்க. இது ஆல்ரெடி ஸ்கூல் புக்ல இருக்கும். திரவ ஹைட்ரஜன், திரவ ஹைட்ரசின் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கோங்க. 81 to 19 முடிஞ்சிருச்சு. 91 to 100 வந்து நெக்ஸ்ட் செஷன்ல வரும். Thanks for your support. Please subscribe us, share with your friends, keep supporting. We will provide up to 200 question. Thank you.